இந்த டாம் அண்ட் ஜெரியில வந்து எலி இருக்கும் பாத்தீங்களா, அதோடைய கூண்டுல இருந்து அது வந்து வெளியே வந்துட்டு உடனே அதோடைய அதுக்கான தீனியை வந்து அதை எடுத்துட்டு உடனே திருப்பி ஓடி போயிடும். அந்த மாதிரிதான் திரு விஜய் அவர்கள் அவருடைய வீட்டுடைய காம்பவுண்ட் வால் எல்லாருக்குமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 அடி இருக்கும் உள்ள. அதாவது வெளியே இருந்து வாட்ச்மேன் கூட பதில் சொல்றது கிடையாது. ஒருத்தர் வந்து இப்ப நம்ம ஒருத்தர் குறை சொல்லணும்னா நம்ம வந்து அதுக்கான தகுதியான ஆளா இருக்கணும். அந்த தகுதி அவருக்கு எந்த விதத்துல அவர் இருக்குன்னு அவரா நினைச்சுக்கிட்டு அவரு சொல்றாரா? குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி அந்த இடமே ஒரு போர்க்களம் போன அந்த காட்சி போல இருக்குது. இந்த மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முத்துவேல் அந்த அந்த பேரை சொல்றதுக்கு அவருக்கு அருகதை இருக்காங்க. மற்றபடி பாஜக அரசாங்கத்தையும் இல்ல அடிமை எடப்பாடி பழனிசாமியும் ஒரு வார்த்தை கூட அவர் வந்து பேசல.
Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தென்சென்னை மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் தோழர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தோழர் வணக்கம். லாக்அப் டெத்துகள் குறித்து ரொம்ப நாளா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாருன்னு சொல்லப்பட்ட திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்னையில வந்துட்டு போராட்டத்துல கலந்து கொண்டு பேசினார். அப்படி பேசும்போது முக்கியமா வைத்த ஒரு விமர்சனம் என்னன்னாக்கா, இது வந்துட்டு சாரி மாடல் அரசு அப்படின்னு வந்து தொடர்ந்து பேசி முதல்வர் ஸ்டாலின் குறித்து ரொம்ப காட்டமாகவும் ஆவேசமா பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
நம்ம விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் வந்து வெளியே வந்து நீங்களே சொன்னீங்க பாருங்க, எப்பயாவது தான் வெளியே வருவாருன்ட்டு. இந்த டாம் அண்ட் ஜெரியில வந்து எலி இருக்கும் பாத்தீங்களா, அதோடைய கூண்டுல இருந்து அது வந்து வெளியே வந்துட்டு உடனே அதோடைய அதுக்கான தீனியை வந்து அதை எடுத்துட்டு உடனே திருப்பி ஓடி போயிடும். அந்த மாதிரிதான் திரு விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் அந்த அரசியலை கூட அவர் அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கான வேலை இவங்க கொடுக்குற ஃபார்மட் என்ன, வெளியே வருவாரு, அதுக்கு அவங்க சொன்ன ஸ்கிரிப்டை பேசுவாரு, திருப்பியும் உள்ள உடனே ஓடி போயிடுவார். அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி சாரி மாடல் அரசு அப்படின்றாரு. நம்ம தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அவர் வந்துட்டு ஒரு போன் பண்ற போது அவரு அந்த பேசுற விதத்துல பாத்தீங்கன்னா அந்த பதட்டம் அவருக்கு இருக்கு. அம்மா சாரிம்மா, அவர் வந்து எடுத்த உடனே அப்படிதான் ஆரம்பிக்கிறார், நடக்க முடியாது நடந்து போயிடுச்சுமா. அந்த ஒரு பதட்டத்தை நம்மளால வந்துட்டு நம்ம எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்கோம், நம்ம வந்து உணர முடியுது. அதை வந்துட்டு கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு அரசியல் பண்ணணும் நமக்கு, அதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் தேவை.
இல்ல,
அதனால அவரு அதை வச்சுட்டு அரசியல் பண்ணலாம்.
திமுக காரங்க அதிகமான போலீஸோடைய டார்ச்சர்ஸ் வந்துட்டு அதிகமா இருந்ததுனாக்க திமுக காரங்களுக்குன்னு சொல்லுவாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எமர்ஜென்சி காலத்தை போலீஸோட கஸ்டடி டார்ச்சர் நிறைய அனுபவிச்சார் தான். அந்த ஒரு வேதனையில சொன்ன ஒரு விஷயத்த விஜய் வந்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது அரசியலா கொச்சைப்படுத்துவ நோக்கம் எதுவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவரு அது அரசியல், அவர் வந்து அரசியல் பண்ணணும். அவர் வந்துட்டு வீட்டுல இருந்து வரத்துக்கு அவர் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு அவர் தயார் கிடையாது. முதல் விஷயம், அவருடைய வீட்டுடைய காம்பவுண்ட் வால் எல்லாருக்குமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 அடி இருக்கும் உள்ள. அதாவது வெளியே இருந்து வாட்ச்மேன் கூட பதில் சொல்றது கிடையாது. வாட்ச்மேன் உள்ளதான் இருப்பான், யாரா போனா கூட தட்டிட்டு இருக்கணும். அப்பேற்பட்ட அந்த விஜய் வந்துட்டு மிசாவில வந்து சிறை சென்று அவர் வாங்காத அடி கிடையாது. காவல்துறை, அதே காவல்துறையால தாக்கப்பட்ட நம்ம தளபதி அவர்களை அவரை வந்து அந்த ஒரு இதுலயும் உரிமையில அவர் வந்துட்டு அந்த அம்மாவுக்கு சொல்றாருமா, நான் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கேம்மா, அந்த ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒரு அமைச்சர் அங்க இருக்காரு.
நீங்க வந்து இது மட்டும் ஒரு தேர்தலில் நின்னது கிடையாது. ஒரு சின்ன வார்டு கவுன்சிலராவது இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்ல ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கணும். ஒருத்தர் வந்து இப்ப நம்ம ஒருத்தர் குறை சொல்லணும்னா நம்ம வந்து அதுக்கான தகுதியான ஆளா இருக்கணும். அந்த தகுதி அவருக்கு எந்த விதத்துல அவர் இருக்குன்னு அவரா நினைச்சுக்கிட்டு அவரு சொல்றாரா இல்ல என்னன்றது மக்கள் கண்டிப்பாக வரப்போகின்ற தேர்தலில் அவர் அந்த முடிவை பார்த்து அவருக்கு தெரியும் அவர் வந்து அதுக்கான தகுதியானவரா இல்லையா.
இன்னொரு விஷயம், விஜய் அவர்கள் போராட்டம் நடத்தின அந்த இடம் பல கட்சிகள், பல இன்னும் தீவிரமா இருக்கக்கூடிய கட்சிகள், புரட்சிகர அமைப்புகள் எல்லாருமே அந்த இடத்த வந்து போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா நேற்று நடந்த இடத்த எப்பவுமே வந்து அந்த இடத்த வந்து பார்த்தா பொது சொத்துக்கு அந்த சேதம் ஏற்பட்டதுல.
கண்டிப்பா.
ஆனா நேற்று வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பொது சொத்துக்களுக்கு பெருமளவு சேதம் நடந்துருக்கு.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
கண்டிப்பா,
ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்காக எங்களை தொல்லை பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட ஒருத்தரை மிரட்டி அனுப்புன சம்பவமும் நடந்துருக்கு.
நிச்சயமா. ஆமா,
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதையும் நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். நம்ம நானும் என்ன சொல்ல போனா அந்த பக்கமா தான் நேற்று ஒரு பர்சனல் வேலையா போயிருந்தோம். போகும்போது அங்கங்க பாத்தீங்கன்னா காவல்துறை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த இதெல்லாம் வந்து அவங்க வந்து சரி பண்ணி தான் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த தவெக தொண்டர்கள் வந்து அங்கங்க அவங்களா இறங்கி அங்கங்க பிரச்சனைகளை பண்ணிட்டு எங்களுக்கு என்ன வழி விட மாட்டியா, வரவங்க இல்லைன்னா ஹெல்மெட் இல்லாம வராங்க.
கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் சுத்த விட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம்
ஆமா ஆமா ஆமா, ஹெல்மெட் இல்லாம வராங்க. அவங்கள வந்து இவங்க வந்துட்டு நிப்பாட்டினா எங்களை வந்துட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு போக விடாம தடுக்கிறாங்க அப்படின்றாங்க. அதே ஹெல்மெட் இல்லாம விழுந்து நாளைக்கு அடிபட்டுனா அரசாங்கம் மேலதான் அவங்க வந்து அந்த பழி சொல்றாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது அந்த அந்த இது மட்டும் நாங்களும் வந்துட்டு பலவேறு ஆர்ப்பாட்டங்கள் சந்திச்சிருக்கோம். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா எங்க தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆர்ப்பாட்டம்.
கடந்த மாதம் கூட மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருந்தோம். ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க போறதுக்கு முன்னாடி அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து தண்ணீர் பாண்டல்கள் ஃபுல்லா அடுக்கி வச்சிருந்தோம். அந்த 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 ஒரு காமன் சென்ஸ் கூட அவங்களுக்கு இல்லை. அந்த ஆர்ப்பாட்டம் இத்தனை பேர் வருவாங்களே, அவங்க வந்து அந்த தண்ணி பாட்டில் நீங்க வந்திருக்கிறது எங்களை திமுகவையும் தமிழக முதல்வரையும் எதிர்த்து நீங்க போராட்டம் பண்ண, அங்க வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு தண்ணி கொடுக்கலான்றாங்க. அவங்களுடைய இம்மெச்சூரிட்டி தான் அதை வந்து காட்டுது. அங்க யாருமே வந்துட்டு மெச்சூரான ஆளுங்களே கண்டிப்பா அது வந்து மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது பொது சொத்து, அந்த நடுவுல அந்த செடிங்க மரங்க அதுங்களெல்லாம் வந்து குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி அந்த இடமே ஒரு போர்க்களம் போன அந்த காட்சி போல இருக்குது. ரொம்ப வந்துட்டு வருத்தத்தை கொடுக்குது. ஒரு அரசியல் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு தரம் தாழ்ந்துட்டு போகுதுன்றது அந்த ஒரு வெளிப்பாடை தான் நான் அதை பார்த்துட்டு.
இன்னொரு விஷயம், அங்க இருந்த பதாகையில வந்து பாத்தீங்கன்னா சாரி வேணாம் நீதி வேணும்னு சொல்லி எல்லாருமே பதாகையை பிடிச்சு வச்சிருந்தாங்க.
ம் ம்
ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடும்பத்திட சாரி கேட்டது பத்தாது, ஒட்டுமொத்தமா 24, அதாவது திமுக ஆட்சியில இதுவரைக்கும் நடந்த 24 லாக்அப் டெத் சம்பந்தப்பட்ட எல்லா குடும்பத்திலையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பதாகையில மன்னிப்பு கேட்க வேண்டாம், நீதி வேணும்ன்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க மன்னிப்பு கேட்கணுன்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான், அதாவது அவர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய இதுவே கிடையாது. அதாவது இப்ப வந்து சுய சிந்தனையில சொல்றவங்களா இருந்தா they know, okay நம்ம வந்து இதை நம்ம சொல்லியிருக்கிறோம், நம்ம ஏன் சொல்லக்கூடாது. நீங்க அவர் வந்து அவரால் டெலிபிராம்டர் இல்லாம அவரால் பேச முடியாது. நம்மளே வந்துட்டு 2-3 மேடைகள்லயே பார்த்திருப்போம். டெலிபிராம்டர் கொஞ்சம் பிரச்சனை ஆச்சுன்னா அவரால் என்ன பேர், அவர் வந்து சினிமால எப்படி நடிக்கிறாரோ அந்த மாதிரிதான் வந்து அந்த அரசியல் மேடையில அவர் வந்துட்டு நடிச்சு போறாரு. கையில என்ன பலாக இருக்குன்றதை அவர் வந்து படிச்சாரோ படிக்கலையோ, யாரோ எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து அங்க அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் நம்ம ஓப்பனா சொல்ல போனோம்னா தாவேக்கான்றது bjp யுடைய பி டீம் தான். ஏன்னா இவ்வளவு வருஷமா
இல்ல, எதுக்கு எடுத்தாலும் யார் அரசியலுக்கு வந்து திமுக எடுத்தா உடனே bjp யோட பி டீம் சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்?
அதுதானே. இப்ப நீங்க அவர் வந்துட்டு இன்னொன்னு அந்த இதுல அவர் வந்து சொல்லியிருந்தாரு, எல்லாமே வந்துட்டு கோர்ட்டு தான் வந்துட்டு தலையிட்டு இது பண்ணணும், அப்புறம் நீங்க எதுக்கு சார்னு தளபதியை காட்டமா இருந்தார்.
ஆமா,
ஆனா அவர் வந்துட்டு இந்த கேஸை பொறுத்த மட்டும் என்ன நடவடிக்கை ஒரு மேக்சிமம் ஒரு இது ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்க முடியுமோ அதை வந்துட்டு தலைவர் அவர்கள் உடனடியாக எடுத்தாரு. எடுத்தது மட்டும் இல்லாம அமைச்சரையும் அங்க போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நாங்க இருக்கிறோம், உங்க பக்கம் தான் இருக்கிறோன்ற ஒரு உறுதியை கொடுத்து வேலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்க நடுவுல போய் அரசியல் பண்றாங்க, அது ஒரு பக்கம். இந்த மாதிரி வந்து கோர்ட்டு எத்தனை முறை வந்துட்டு மத்திய அரசாங்கத்தை நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து எந்தெந்த அநீதி நினைச்சாங்களோ அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டு the highest நம்முடைய கான்ஸ்டியூன்சி அவங்க வந்து எத்தனையோ வாட்டி வந்து புட்டு வச்சிருக்கு. அதை பத்தி அவர் வந்துட்டு வாய் திறக்கல. அப்பனா அது வந்து எல்லாருக்குமே காமனா புரியுதுங்க. அவர் வந்து அவருடைய டார்கெட் என்னன்னா இந்த மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் அந்த அந்த பேரை சொல்றதுக்கு அவருக்கு அருகதை இருக்காங்க. அந்த பேரை ஒருத்தர் சொல்லணும்னா நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னதான் ஒரு சின்ன அறுதி வேணும். இவ்வளவு நாளா மக்களை நீங்க சந்திக்கவே இல்லை. கட்சி ஆரம்பிச்ச நாள் தான் வந்து நீங்க மக்களையே சந்திக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொல்றாரு, ஆட்சியை நம்ம மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய வியாதி வந்து மறதின்றதாங்க. நம்ம 2021 ஆட்சியில வரும்போது கொரோனா பேரிடர், அதுல வந்து நம்ம எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து அவர் வந்து அந்த பொறுப்புக்கு வந்தவொடனே அவர் வந்து சொன்னது, என் மேல வந்து முழு கிரீடா இருக்குதுன்னு அவர் சொல்லி அந்த ஆட்சி ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கு சகஜமா இருக்கிறோம்னா அதுக்கு one of the best reason நம்ம dmk கவர்மெண்ட்டுடைய பவர்ஃபுல்லான அந்த கொரோனாவை வந்து அவங்க எப்படி தடுக்கணும்னு ஆட்சி நீங்க அந்த அந்த டிரான்சிஷன் அதிமுக டைம்ல நம்ம வந்து அதே கொரோனால இருந்தோம், அதே திமுக வந்தப்ப நம்ம கொரோனா இருந்தோம். பட் dmk கவர்மெண்ட் எவ்வளவு எஃபெக்டிவா வேக்சினேஷன் டிரைவ்ல இருந்து எல்லாமே பப்ளிக் பண்ணாங்க, எல்லாமே தெரியும். ஸோ அப்படி இருந்ததுதான் நம்ம வந்து இன்னைக்கு வந்துட்டு அந்த கொரோனா வந்துட்டு நம்ம மீண்டெடுத்து வந்திருக்கோம். இவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் நம்ம தளபதியையும் நம்ம இதை மட்டும் தான் அவர் வந்துட்டு குற்றம் சொல்லிட்டு இருக்காரே தவிர மற்றபடி பாஜக அரசாங்கத்தையும் இல்ல அடிமை எடப்பாடி பழனிசாமியும் ஒரு வார்த்தை கூட அவர் வந்து பேசல. சும்மா ஊருக்காக தொற்ற மாதிரி இல்ல, நானும் உங்களை எதிர்க்கதான் அவர் பேசுறதை தவிர ஒரு நம்ம முதல்வர் அவர் வந்து கடினமா பேசுற அளவுக்கு அவங்களுக்கு பேசுறதுக்கு அவருக்கு துணிவும் இல்லை, பேசவும் மாட்டாரு. காரணம் அவர் வந்துட்டு bjp யுடைய B team B team B team.
இப்ப அதிமுக ஆட்சி காலத்துல பெனிக்ஸ் ஜெயராஜோடைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக போராட்டம் பண்ணி தான் வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துனாங்க.
ஆம் ஆம் ஜெயராஜன் கண்டிப்பா.
சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறமேட்டும் இவங்க வைத்த முதல்வர் அப்போது எதிர்கட்சி தலைவர் இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு இது வந்து மாநில அரசுக்கு மிகப்பெரிய அவமானம் சொன்னாங்க.
கண்டிப்பா
அதே போல தமிழ்நாட்டுல எத்தனையோ வழக்குகள், தீர்க்க முடியாத வழக்குகள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பிரச்சனை வந்து எல்லாத்தையும் சிபிஐ வழக்கு கேட்ட போதும், வேங்கவையிலிருந்து எல்லாத்தையும் சிபிஐ வழக்கு கேட்ட போது கூட பாத்தீங்கன்னாக்கா இல்ல தமிழ்நாடு அரசோட சிறப்பு புலனாய்வு குழுவை விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி எஸ்ஐபி தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. சிபிஐக்கு இங்க அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வழக்குல மட்டும் ஏன் அவசர அவசரமா சிபிஐக்கு மாத்தணும்னு ஒரு கேள்வியை வந்துட்டு முன்வைக்கிறாங்க எதிர்கட்சிக்கு. இது நியாயமான ஒரு விஷயம் தானே?
சிபிஐ விசாரணைன்ட்டு அதே விஜய் வந்து இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு மாத்தாம இருந்ததுன்னா எனக்கு உங்களுடைய அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் வைப்பார். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் அரசியல் he has to do it. So by any cause அவர் வந்து அரசியல்ல என்னென்னலாம் பேச முடியும், எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அதை அவர் வந்து மேடையில இல்ல மைக் கிடைச்ச உடனே அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற இடத்துல இவரால மேக்சிமம் என்ன பண்ண முடியும் என்றதை ஆராய்ந்துதான் நம்ம தமிழக முதல்வர் வந்துட்டு உடனடியாக வந்துட்டு சிபிஐ லோக்கல்ல இருக்கிறது காவல்துறை இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய விசாரணை மேல நீங்க வந்து ரொம்ப பழி போட்டுட்டே இருக்கீங்க. So the next step of action என்ன பண்ணுவீங்க அவங்களுடைய ஹைரார்கி சிபிஐ, அதனாலதான் அவர் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கு இது பண்ணியிருக்காரு.
எந்த ஒரு கட்சியாலும் சரி போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா, ஒருவேளை கட்சி தலைமையை முன்கூட்டியே கலந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா தொண்டர்கள் வந்துட்டு முக்கியமா காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படணும்.
கண்டிப்பா
ஆனா நேற்று நடந்த போராட்டத்தின் போது விஜய் அவர்கள் வருகிறார்ன்றது மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரியல, காவல்துறைக்கு தெரியல. ஒரு கெஸ்ட் ரோலா சினிமால ஒரு கெஸ்ட் ரோல் பண்ற மாதிரி விஜய் அவர்கள் இந்த போராட்டம் வந்ததை நீங்க நினைக்கிறீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க, அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு அன்னைக்கு என்ன மனநிலை இருக்குன்றது அவங்க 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 தொண்டருக்கும் தெரியாது, இல்ல அவருடைய கூடவே இருக்கிற அந்த போச்சர் அவருக்கும் தெரியாது. அவர் வந்துட்டு திடீர்னு இல்ல நான் வரல அப்படின்னுட்டு அவருடைய பர்சனல் வேலையை அவர் வந்து போயிடுவார். அவருக்கு வந்து உண்மையாலே அக்கறை மக்கள் மேல இருந்ததுன்னா அவங்க அதை வந்து ஓப்பனா சொல்லியிருக்கணும், இல்ல தலைவர் வராருன்னுட்டு. ஓகேங்களா? அதை அவர் வந்துட்டு சொல்லலை. ஒன்னாவது முதல் காரணம். ரெண்டாவது, கூட்டம் வருமோ வராதோன்னு தெரியாது. நாளைக்கு வந்து கூட்டம் வராம அவர் வந்து அவர் வந்து வரதே தெரியாதுன்னு சொல்லி அவர்கள் அதை வந்து மழுப்பறதுக்கு ஒரு விதமா தான் அதை என்னுடைய
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்ணும்போது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தும் போது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேஜ் கீழே மீடியாவுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் எல்லாரும் கலந்து ஒன்னா நிப்பாங்க, தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாரும் கலந்து ஒன்னா நிப்பாங்க. ஆனா நேற்று நடந்த போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மேடைக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்வாகிகள், நிர்வாகிகளுக்கு அப்புறமேட்டு சில விஐபிகள், அதுக்கப்புறமேட்டு மீடியாக்கள், அதுக்கப்புறமேட்டு தொண்டர்கள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வர்ணாசிரம அடிப்படையில அந்த மேடை இருக்கிறது போல ஒரு தோற்றம் இருக்குது.
அதாங்க, நம்ம வந்து bjp உடைய அஜெண்டா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவங்களுடைய அஜெண்டா வந்து நம்மளை வந்து நம்ம சிவிலைஸ்டு பீப்புளை வந்து அன்சிவிலைஸ்டா கொண்டு போகணுன்றது அவங்களுடைய ஒரு இது. They are taking us backwards. நம்ம வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு எல்லாருமே வந்து படிப்புல எல்லா விதத்தையும் வந்துட்டு முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம. அதை வந்து அவங்க பின்னாடி கொண்டு போகணும். அவங்களுடைய one of the best target பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருக்கிற சிறுபான்மையினருடைய வாக்கு சரி, ரெண்டாவது இங்க இருக்கிற மக்களை வந்துட்டு சிதறடிக்கணும் அவங்களுடைய வாக்குகளை. அதுக்கான டார்கெட்டா தான் அவங்க வந்துட்டு நம்ம விஜய் வந்து bjp உடைய பி டீமா சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு அஜெண்டால ஒண்ணுதான் இந்த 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 முக்கியத்துவம் அவங்க தரதா என்னுடைய.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க